அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நம்ம எல்லோருக்குமே சில சமயங்கள்ல ஏதாவது ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை வரும். நம்ம அங்கிருந்து தூரமா இருப்போம், நம்ம உடனே அந்த இடத்துக்கு போக முடியாது, அல்லது ஏதாவது ஒரு மனசுக்கு சஞ்சலம் தரக்கூடிய, பயத்தை தரக்கூடிய, அச்சத்தை தரக்கூடிய ஏதாவது ஒரு நிகழ்வுகள் நடந்துரும். அப்ப நம்முடைய மூளை வேலை செய்யறத நிறுத்தும். அந்த சமயத்துல இந்த துவா தங்களுக்கு தங்களுடைய அபாயத்திலிருந்து பாதுகாத்து விடும். ரொம்ப இலகுவானது, தாங்கள் ஞாபகம் செய்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி ஒரு பதட்டமான அச்சமான ஒரு சுச்சுவேஷன் வரும்போது தாங்க 3 முறை சலவாத் ஓதிக்கொள்ளுங்க. ஏதாவது ஒரு சலவாத் தாங்க ஓதிக்கொள்ளுங்க. ஓதிட்டு 11 முறை அல்லாஹும் மஸ்துர் அவுராத்தினா வ ஆமின் ரவ்ஆத்தினா, அல்லாஹும் மஸ்துர் அவுராத்தினா வ ஆமின் ரவ்ஆத்தினா. இதனுடைய அர்த்தம் என்ன? யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை என்னுடைய குறைகளை நீ மறைப்பாயாக. அல்லாஹும் மஸ்துர் அவுராத்தினா, யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை என்னுடைய குற்றங்குறைகளை எதெல்லாம் எங்கிட்ட இருந்து மறைஞ்சு இருக்கணுமோ அந்த மாதிரி விஷயங்களை நீ மறைச்சிட்றா அல்லாஹ். வாமின் ரவ்ஆத்தினா, ரவ்ஆத் அப்படின்னு சொன்னா பயம், பதட்டம், ஒரு டென்ஷனான ஒரு சுச்சுவேஷன், இதெல்லாமே ரவ்ஆத்துக்குள்ள வரும். அப்ப இந்த மாதிரி ஒரு டென்ஷனான இந்த சுச்சுவேஷனை யாரெல்லாம் நீ சாந்தமாக்கிடுறா அல்லா, ஆமீன், அதனை நீ இலகுவாக்கிடுறா அல்லா, நிம்மதியானதாக ஆக்கிடுறா அல்லா. 11 முறை ஓதுறீங்க. ஓதிட்டு பிறகு மீண்டும் 3 முறை செலவாத் ஒதுக்கிறீங்க. தங்களுடைய இருதயத்தில் ஊதிக்கொள்கிறீர்கள். இது ஃப்ரண்ட் கேமராங்கிறதுனால நான் இருதயத்தை லெஃப்ட்ல தான் காட்டுறேன், நான் உங்களுக்கு ரைட்டா தெரியும். உங்களுடைய இருதயத்துல ஓதிக்கொள்ளுங்க. முன்பின் 3 முறை செலவாத், 11 முறை அல்லாஹும் மஸ்துர் அவுராத்தினா வாமின் ரவாத்தினா இதயத்துல ஊதிக்கொள்றோம். இன்ஷா அல்லாஹ் அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவந்து விடுவீர்கள். உங்களுக்கு டென்ஷன்ல இருந்து ஃப்ரீயா இருங்க. அல்லாஹு தஆலா நடந்த பொறுப்பை நீங்க ஒப்படைச்சிட்டீங்க, இலகுவா அந்த காரியம் முடிஞ்சிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து விதமான ஆபத்துகளிலிருந்தும் பதட்டங்களிலிருந்தும் பயத்திலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள் புரிவானாக. உலகத்தினுடைய வாழ்வை அல்லாஹ் இலகுவாக்குவானாக. ஆமீன். இதுபோன்று பல்வேறு தலைப்புகளும் சாதியா மீடியா தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் இது சாதியா மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணித்து லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல் மதரசத்து சாதியா ஆண்கள் மதரசா 5 வருடத்தில் தங்களுடைய பிள்ளைகளை ஆலிமாக ஆக்கி இன்ஷா அல்லாஹ் தங்களிடத்தில் ஒப்படைப்போம். இந்த 5 வருடத்துல கற்றுத்தரப்படும் கல்விகள் தங்களுடைய பார்வைக்கு இலக்கணம், நஹூ சர்ஃப், சலாசத்து குத்துபான மீசான், அஜ்னாஸ், ஜஞ்சானி, ஷரஹ் மிஅதாமில், தர்ஜுமத்துல் குர்ஆன், மார்க்கச் சட்டம், ஃபிக்ஹ், ஃபிக்ஹுல் முயஸ்ஸர், நூருல் இதாஹ், ஷரஹுல் விகாயா, ஹிதாயா பாகம் 1 பாகம் 2, குர்ஆன் விரிவுரை, தப்சீர், தப்சீரே ஜலாலைன் 1 முதல் 15 ஜுசுக்களுடைய தப்சீர் 4வது ஜும்ராவில், 16 முதல் 30 ஜுசு வரையிலான தப்சீர் 5வது ஜும்ராவில், ஹதீஸ், மிஷ்காத், புகாரி, அரபி மொழி துரூசுல் லுகத்துல் அரபியா பாகம் 1 பாகம் 2 பாகம் 3, கிராத்துல் வாதிஹா பாகம் 1 2 3 4 5, வரலாறு தாரீஹ், கசசுன் நபியீன், சய்யிதுல் பஷர், தஜ்வீத், இல்மு தஜ்வீத், ஹிதாயத்து சுபியான் ஃபி தஜ்வீதில் குர்ஆன், கொள்கை அகீதா, ஃபிக்ஹுல் அக்பர், அகீதத்து சுன்னா, உருது, உருது கா காயிதா, தாலீமுல் இஸ்லாம், ஹுலஃபாய அர்பா, ஆன்மீகம் மற்றும் வாழ்வியல் கலைக்கான கல்வி, ஜாது தாலிபீன், முஃபீது தாலிபீன், தர்க்க கல்வி, மந்திக், முக்தசருல் மஆனி, நஃபாயிசுல் இருத்ததியா, சொத்துரிமைக்கான சட்டம், சிராஜி, தொழுகை நேரக்கணிப்பு, அஃப்லாக். 13 கல்விகள், 31 கிதாபுகள் இந்த 5 வருட காலத்துல தங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தரப்படுகிறது. 14-15 வயதிலிருந்து இன்ஷா அல்லாஹ் தங்களுடைய பிள்ளைகளை தாராளமாக சேர்த்துக் கொள்ளலாம். ஹிஃபுதுடைய பாடம் தஜ்வீதுடன் அழகிய கிராத்தோடு அவர்கள் ஓதுவதற்கான அடிப்படையில் கற்றுத்தரப்படுகிறது. அதற்கான வயது வரம்பு 11 வயது முதல் தாங்கள் இன்ஷா அல்லாஹ் சேர்த்துக் கொள்ளலாம். ஒருவருக்கு குரானே ஓத தெரியல, அங்கிருந்தே ஆரம்பிக்கணும், தாராளமாக நம்முடைய மதரசாவில் அதற்கான வழிவகை உண்டு. அவர்களுக்கு SNL குரானிலிருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் அவர்களை ஹிஃபுதை சேர்த்து ஹிஃபுது முடித்த பிறகு இன்ஷா அல்லாஹ் அவர்களை ஜும்ராவில் இன்ஷா அல்லாஹ் சேர்ப்பதற்கான அந்த தொடர் கல்விகள் நம்ம மதரசாவில் இருக்கு. மாணவர்களுடைய இலகுவிற்காக வேண்டியும் பாதுகாப்பிற்காக வேண்டியும் மதரசாவில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் தங்களுக்கு சொல்லப்படுகிறது. ஏற்பாடுகளை தங்களிடத்தில் சொல்வதற்கான காரணம், தங்களுடைய பிள்ளைகளை எங்களிடம் தாங்கள் சேர்ப்பதற்கான அந்த தகுதிகள் எங்களிடத்தில் உண்டு, அந்த ஏற்பாடுகள் எங்களிடத்தில் உண்டு அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றதுக்காக வேண்டித்தானே தவிர இதுல சுய பெருமைக்காக எதுவும் சொல்லப்படல. நமது மதரசாவில் வீட்டு முறை சமையல் அல்ஹம்துலில்லாஹ் செய்யப்படுகிறது. மேலும் பிள்ளைகளுக்கு வாரத்தில் 4 நாட்கள் அசைவ உணவு கொடுக்கப்படுகிறது. ஆர்ஓ சிஸ்டத்துல சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுகிறது. மாணவர்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டி CCTV camera பொருத்தப்பட்டிருக்கிறது. 24/7 தடையில்லா மின்சாரத்திற்கான ஏற்பாடு மதரசாவில் செய்யப்பட்டிருக்கு. மேலும் மாணவர்களுக்கு வெயிலுடைய தாக்கம் தெரியக்கூடாதுங்கிறனால ஃபால் சீலிங் மதரசாவில் போடப்பட்டிருக்கு. மேலும் மாணவர்களுக்கு எவ்வித தண்ணீருடைய தட்டுப்பாடும் கிடையாது. நிம்மதியாக அவர்கள் ஓதுவதற்கான எல்லா விதமான முறைகளையும் அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் செய்து வைத்திருக்கிறோம். மாணவர்களுக்கு தரப்படும் பயிற்சிகள் பின்வருமாறு: பேச்சாற்றலிற்கான பயிற்சி தரப்படுகிறது. தங்களுடைய பிள்ளைகளுக்கு மன்றம் அமைத்து அவர்களுடைய பேச்சாற்றலை வளப்படுத்துவதற்கான பயிற்சிகள் தரப்படுகிறது. இரண்டாவதாக எழுத்தாற்றலுக்கான பயிற்சிகள் தரப்படுகிறது. கட்டுரை எழுதுவது, கிதாப் எழுதுவது போன்ற எழுத்தாற்றலுக்கான பயிற்சி தரப்படுகிறது. அதோடு அழகிய முறையில் எழுதுவதற்காக 5 மொழிகள்ல உருது, ஆங்கிலம், அரபி, தமிழ், இங்கிலீஷ் இந்த 5 மொழிகள்லையும் அவர்களுக்கு எழுத்தினுடைய பயிற்சி தரப்படுகிறது. அடுத்ததாக தொழுகை நடத்துவதற்கான பயிற்சி, இமாமத்திற்கான பயிற்சி மற்றும் தராவீஹிற்கான பயிற்சி தரப்படுகிறது. மேலும் நான்காவதாக அவர்கள் தர்ஸ் பாடம் நடத்துவதற்கான பயிற்சியும் அல்ஹம்துலில்லாஹ் நமது மதரசாவில் தரப்படுகிறது. மேலும் நமது மதரசாவில் பட்டம் பெறும் மாணவர்களுக்கு வாழ்நாள் முழுக்க மதரசாவின் தொடர்பு பாதுகாக்கப்படும். மேலும் அவர்களது நல்வாழ்விற்கான முழு ஒத்துழைப்பு இன்ஷா அல்லாஹ் மதரசா வழங்கும். மேலும் பட்டம் பெறும் மாணவர்களுக்கு சிறப்பான முறையில் பட்டமளிப்பு விழா நடத்தி இந்த சமுதாயத்திற்கு அவர்களை அடையாளம் காட்டப்படும். தங்களுடைய பிள்ளைகளை நம்மிடத்தில் ஒப்படைங்க, அவங்களுக்கு முன்னேற வேண்டும், நல்லபடியாக ஓதணுங்கிற ஆர்வம் மட்டும் இருந்தா போதும். இன்ஷா அல்லாஹ் சமுதாயத்தில் தலை சிறந்தவர்களாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் உங்கள்கிட்ட ஒப்படைப்போம். அல்லாமல் நம்பிக்கை வச்சு சொல்றோம். தாங்கள் தங்களுடைய ஆண் பிள்ளைகளை நம்முடைய மதரசாவில் சேர்க்க விரும்புனீங்கன்னு சொன்னா கீழ்கண்ட இந்த நம்பருக்கு மாணவர் சேர்க்கைன்னு நீங்க வாட்ஸ்அப் மட்டும் செய்தா போதும், இன்ஷா அல்லாஹ் நாங்க உங்களை தொடர்பு கொள்வோம். விவரங்கள் இன்ஷா அல்லாஹ் தெரிவிக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதரசத்து சாதியாவின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு பயன்படக்கூடிய ஹாஃபில்களையும் ஆலிம்களையும் காரிகளையும் முஃப்திகளையும் அல்லாஹ் தந்துல் புரிவானாக. தாங்களும் துஆ செய்து கொள்ளுங்க. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த எளிய ஸ்தாபனத்திற்கு வளர்ச்சியை தந்து கியாமத்து வரை அல்லாஹ் இதை நிலைபெற்றிருக்க செய்வானாக. இதன் மூலமாக சமுதாயத்திற்கு பயனடை செய்வானாக. ஆமீன். இப்ப நீங்க பார்த்த இந்த செய்தியை தயவு கூர்ந்து தாங்கள் மற்றவர்கள் வரை இதை எத்தி வைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய ஒருத்த நாள் அது கண்டிப்பா சாத்தியம் இல்லை. ஆனா தாங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா, தங்கள் ஒவ்வொருவருடைய உதவி இருந்துச்சுன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் மதரசா கண்டிப்பாக நிறைய மாணவர்களை கொண்டு இந்த சமுதாயத்திற்கு பயனளிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால தாராளமாக நீங்க அடுத்தவர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்க. தங்களுடைய சொந்த பந்தங்கள்ல யாரேனும் மதரசாவில் சேர்க்கக்கூடிய மாணவர்கள் இருந்தாங்கன்னு சொன்னா தயவு செய்து நம்முடைய மதரசாவை தாங்க சஜஸ்ட் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் ஓதும் காலமெல்லாம் நீங்க செய்த அந்த ஒரே ஒரு பகிர்வின் மூலமாக உங்களுக்கு நன்மை வந்துகிட்டே இருக்கும். அல்லாஹு தாலா நமது இந்த முயற்சியை கபூல் செய்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.